யார் சொன்னா நல்லாவாதுன்னு? நல்லாவும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நல்லாவும். பில்லி சூனியம் வச்சா வராதுன்னு நினைக்கிறீங்களா? வரும். ஆனா அதை மாத்துறதுக்கு இன்னொன்னு கூட்டு வரீங்கல்ல, அது சும்மா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஆரம்பத்துல சும்மா தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு வேலை இருந்துச்சு, அதை விரட்டுற வேலை. Praise the Lord. சத்தமா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில மந்திரவாதிங்க ஆண்டவரை நம்பி ஆண்டவருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்க சொன்ன சாட்சிகளை ரெண்டு மூணு பேரு ஒரே ஒரே மாதிரி சொல்லுவாங்க. ரெண்டு மூணு பேரை கேட்டிருக்கேன். இந்த வசிய படிச்சு வசியம் பண்ணி அந்த பிசாச அந்த அசுதாத்திய கூட்டு வராங்கல்ல, அதுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா? வேலை கொடுக்கலன்னா இவங்களையே நோண்டும் வந்து. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா? அவங்க என்ன செய்வாங்க, ஒரு குட்டி சாத்தானை வச்சு நீ போ அவங்க வீட்டுல ஏவி விடுறது, நீ போ அவங்க வீட்டுக்கு. அவங்க வீட்டுக்கு போனோடனே இவன் என்ன பத்து பிசாசைய வச்சிருக்கான், ஒண்ணு பிடிக்கிறதுக்கே அவன் கஷ்டப்பட்டு பிடிச்சிருப்பான். அது போகும் அவங்க வீட்டுல போயிட்டு இல்லாததெல்லாம் செஞ்சிட்டு இருக்கோம். சின்ன பிசாசை விரட்டிட்டு இது உட்காந்துட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கோம். போட்டுட்டு இருக்கப்ப இவனுக்கு இன்னொரு கஸ்டமர் வந்தோன்னா அதை கூப்பிடுவான். அந்த கஸ்டமர் வந்தோன்னா அதை கூப்பிட்டோன்னே அந்த வீடு காலி ஆயிருது. இப்ப எதாவது விரட்டுச்சோ அது போய் அது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வரும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. கதை சொல்லிட்டு இருக்கேனா? உண்மை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, உண்மை. நல்லா நிம்மதியா திடீர்னு எல்லாம் சமாதானமா சைலண்ட் ஆயிரும். ஸ்டார்ட் ஆகும் ஒண்ணு ஒண்ணா அடுத்து முதல்ல இருந்ததோட பயங்கரமா. ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு தீர்வை கொடுத்தேன்னா அது நிரந்தரமான ஒரு தீர்வு. இங்க இருக்க எல்லா படையும் ஒரு சிங்கிள் ஒரு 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 சின்ன ஒரு மனிதன் கூட விட்டு வைக்கலையாம். இருக்க அந்த இடத்துல வந்து நிக்குது பின்னாடி. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்க நம்ம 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 அதான் பண்ணுவோம். என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் தான் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஐயோ, ஆயிட்டு போகுது. Praise the Lord. ஆயிட்டு போகுது. என்ன ஆகும் போது? ஆண்டவர் இல்லையா நம்ம கூட? ஆயிட்டு போகுது, கொஞ்சம் தானே பொறுத்துக்கங்க, பயப்படாதீங்க. ஆண்டவர் சொல்றதுதான், நீங்க பயப்படையே தேவையில்லை, நீங்க புலம்ப தேவையில்லை, நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவர் சும்மா சொல்றாரா? அவ்வளவு ஸ்ட்ராங்கா ஆண்டவர் சொல்றாருன்னா நம்ம மேல எவரும் அன்பு வச்சிருக்காரு. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு நிரந்தரமான தீர்வை கொடுக்க போறேன். இவ்வளவு நாள் நீங்க தவிச்சிட்டு இருந்தீங்க. ஒருவேளை யார் சித்தத்துக்கு மாறாக உங்க வாழ்க்கையில ஏதாவது நடந்துட்டு இருந்தா அதை நான் எடுத்து மாட்டுறேன், இன்னைக்கே எடுத்து மாட்டுறேன்.
Amen.
Praise the Lord. ஒருவேளை நான் அனுமதிச்சு பாலைவனத்துல நீங்க இருந்தீங்கன்னா அது யார் சித்தம்?
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஒருவேளை ஏன் நான் அனுமதிச்சு அது உங்க வாழ்க்கையில நடந்துட்டு இருந்துச்சுன்னா அது ஏன் சித்தம், நீங்க நீங்க அதை பத்தி பயப்பட தேவையில்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
இப்ப அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. யாரு? இந்த இஸ்ரேல் ஜனங்க. ஏன் மோசே ஆண்டவர் சொன்னாரு, ஆண்டவர் சொன்னாருன்னு சொன்னியே, என்ன ஆச்சு இப்ப? நீ சொல்றத கேட்டு நம்பி அங்க அட்லீஸ்ட் ஒரு ஒரு வேளை சாப்பாடு வச்சு கிடைச்சிட்டு இருந்துச்சு அடி வாங்கிட்டு. எங்க வந்து சாவ இருக்கும்? இப்ப தப்பிச்சு போகவும் முடியல, மாட்டிக்கிட்டோம்.
பாலைவனம்.
ஹல்லேலூயா.
Hallelujah.
நடக்கும். ஆண்டவர் சொல்ற, நான் உங்க கூட இருக்கேன். மாட்டுனா என்ன? Praise the Lord.
Praise the Lord.
ஹல்லேலூயா. மாட்டுனா என்ன? ரெண்டு பக்கமும் தப்பிச்சு போக வழி இல்ல. இவங்க போய் புலம்புறாங்க, திட்டுறாங்க மோசைய. மோசே ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட சொல்லல, ஜனங்க கிட்ட சொல்றாரு, ஆண்டவர் உங்களை விடுவிக்க போறார், அது இதுன்னு எல்லாம் சொல்லிட்டு மோசே போய் புலம்புறாரு ஆண்டவர். ஆண்டவரே, இந்த ஜனங்களை வச்சு சமாளிக்க முடியல ஆண்டவர். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
படிக்கிறீங்களா? பத்தொன்பது கண்டினியூ பண்ணுங்க.
இஸ்ரவேல் அணிவகுப்புக்கு முன் சென்று சென்று கொண்டிருந்த
ஆ. இங்க பாருங்க, இஸ்ரவேலின் அணிவகுப்புக்கு முன் சென்று கொண்டிருந்த
இறைத்தூதர் இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து அவர்களுக்கு பின் வந் பின் வந்து நின்றார்.
ஆ, என்ன நடக்குது? அந்த செங்கடல் ரெண்டா பிளந்துச்சுல, பிளந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க? நட அப்படின்றாங்க, இதுல போ அப்படின்றாங்க. Praise the Lord. பக்கத்துல ஏதாவது ஆறு இருக்கா?
இருக்கு.
ஆறா? ஆறு எங்க இருக்கு? பெரிய ஆறா? தண்ணி வந்துச்சுன்னா நடந்து போக முடியுமா? நடந்து போக முடியாது. சரி, இல்ல பயங்கர வெள்ளம், நீ பெரிய ஆள்மா, பயங்கர வெள்ளம் அடிச்சுட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க, நடந்து போக முடியுமா?
இல்லை தண்ணி வந்தாலும் போகலாம்.
போக முடியாது தானே. சரி, நீங்க ஜெபிக்கிறீங்க, நீங்க இல்ல வேற யாரோ ஜெபிக்கிறாங்க, அங்க வந்து பாதை கிடைக்குது. எப்படி இது கிடைக்குதுன்னா, தண்ணி வத்தி போல பதிலாக தண்ணி பிரிஞ்சு அவ்வளவு ஹைட்லயும் இவ்வளவு ஹைட்லயும் தண்ணி நிக்குது. Praise the Lord. எவ்வளவு ஹைட்ல?
Praise the Lord.
அவ்வளவு அவ்வளவு ஹைட்ல தண்ணி நிக்குது. காத்து பிரஷர், என்னது காத்து, பயங்கரமான காத்துனால அது என்ன இது, அ- அ- அது வந்து நிக்குது, பிரிஞ்சு நிக்குது. சரியா? இப்ப உங்களை இங்கேருந்து அங்க தாண்டி போக சொல்றாங்க, போவீங்களா? போவீங்களா? ஆமா பிரதர், நான் போவேன்னு சொல்றேங்க, கை தூக்குங்க.
நான் போவேன். ஆமென். இப்போ போவேன்.
Praise the Lord.
Praise the Lord.
நடக்கிறப்ப உங்க ரெண்டு பேரையும் விட்டு பாருங்க, போக மாட்டாங்க. Praise the Lord. Hallelujah. பயங்கரமா இருக்கும். எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். நீங்க ஏன் யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய கடல் இருக்கு, நீங்க மட்டும் அந்த இடத்துல போய் நிக்கிறீங்க, எப்படி இருக்கும்? பயமா இருக்கும், கண்டிப்பா பயமா இருக்கும். Praise the Lord.
Praise the Lord.
கருப்பா பெரிய மேகம் இல்ல, வெளிச்சமா இருக்கு, ரோட்லயும் யாரும் இல்ல, யாருமே சுத்தி இல்ல, நீங்க மட்டும் தான் நிக்கிறீங்க, எப்படி இருக்கும்? பயமா இருக்கும். Praise the Lord. இந்த ஜனங்க போகணுமா வேணாமா? நான் போய் மூடிடுச்சுன்னா காலை வச்ச, ஏய் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நாங்க பார்த்தது இல்ல, தண்ணி எப்படி இப்படி நிக்கும், திடீர்னு மூடிருச்சுன்னா? ஆண்டவர் சொல்றாரு போ. பாதை கஷ்டமா தான் தெரியும், பயங்கரமா இருக்கும். எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு போ. Praise the Lord.
Praise the Lord.
கடல் அவ்வளோ தூரத்துல கடல் இருக்கு, இங்கேருந்து பார்த்தா அக்கறை தெரியும்னு நினைக்கிறீங்களா? தெரியாது. Praise the Lord. நடுவுல போய் எங்கன்னா மாட்டிக்கிட்டா? Praise the Lord.
Praise the Lord.
சத்தமா ஹalleluya, ஹalleluya.
Hallelujah. Hallelujah.
யோசிக்கிறாங்க, இது இங்க பெரிய பெரிய அற்புதம் நடந்துருச்சு. என்ன நடந்துருச்சு? இதெல்லாம் நடக்காத விஷயம், வியத்தகு செயல். நேத்து படிச்சோம்ல, வியத்தகு செயல். Praise the Lord. இந்த வியத்தகு செயல் நடக்கிறப்ப கூட அதுல ஆண்டவர் சொல்றார், நீ இதுல தான் போகணும்.
Praise the Lord.
நம்ம சொல்றோம், ஆண்டவரே மனுஷன் போவானா இதுல?